யுத்தகளத்தில் யானை தூசியை கிளப்பியபடி ஒவ்வொரு அடியையும் இடி போல எடுத்து வைத்து வீரனை நோக்கி ஓடி வருகிறது. வீரனோ அதற்காகவே காத்து இருந்தபடி தன் கூர்வேலை தயார்படுத்தினான். தனது சக்தியை ஒன்று கூட்டி வீரன் வீசிய கூர்வேல் மின்னலைப் போல காற்றில் மின்னி மறைந்து யானையை நோக்கி பாய்கிறது. தன் தும்பிக்கையின் அளவை விட சிறிய கூர்வேல் தன்னை என்ன செய்துவிட முடியும் என தன்னம்பிக்கையுடன் விரைந்து வருகிறது யானை. தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது போல யானைக்கு வந்தது யானையின் உடலை உரசியபடி மண்ணை அடைந்தது. இருமாப்பு ஏறிய யானையோ தன்னை தொட்டவனை எப்படி விடுவேன் என்று இன்னும் வேகமாய் வீரனை பார்த்து சீறிப்பாய்ந்து வந்தது. யானை வருகிறது. வீரன் கையிலோ ஆயுதம் எதுவும் இல்லை. வீரனோ ஆயுதம் தேட முனைந்தான். அப்பொழுதுதான் வீரன் கவனிக்கிறான் தனது நெஞ்சை துளைத்தபடி இருந்த ஒரு கூர்வேலை. தனது காயத்தைக் கண்டு கலங்காமல் நெஞ்சை துளைத்த கூர்வேலை வெறும் கையாலே எடுத்து யானையை தாக்க ஆயுதம் கிடைத்ததை நினைத்து பெருமகிழ்ச்சி கொண்டு யானையை தாக்க ஆயத்தமானான் வீரன். அவனல்லோ வீரன்.